ஸோ நிறைய பேர் பழைய சாதம் சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. பழைய சாதத்தை விட அந்த நீர், பழைய நீர் வந்து மேலே ஒரு நீர் இருக்கும். நம்ம பழைய சாதத்தில் நீரை ஊற்றி நீராகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நீராகாரத்தில் ப்ரோபயாட்டிக்ஸ் கண்டென்ட் அதிகமானது. அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் சாப்பிடும்போது நம்ம கட்டில் உள்ள மைக்ரோஃப்ளோரான்னு சொல்கிறோம், அதெல்லாம் மாடிஃபை ஆகிறதுனால நம்மளுடைய கட் ஹைஜீன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அதனால உடல் பருமன் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டயபெட்டிஸ் கூட இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நிலையில அந்த நீர் ஆகாரம் ஒரு பதினோரு மணிக்கோ அதிகாலையிலையோ எடுத்துக்கலாம் ஒழிய, சாதமாக சாப்பிடும்போது சாதத்தில் உள்ள சுகர் கண்டென்ட் கண்டிப்பாக சுகர் லெவலை கூட்டும். அதனால சாதமாக அவாய்ட் பண்ணுறது நல்லது, நீர் ஆகாரம் நல்லது. கஞ்சி, களி, கூழ் வந்து எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்டும் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. பட் டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் கஞ்சி, களி, கூழ் இந்த மூணுமே சர்க்கரையின் அளவு கூட்டும். ஸோ நம்ம தானியங்களில் முக்கியமாக மில்லட்ஸ்ன்னு சொல்கிறோம், சிறுதானியங்கள் சொல்கிறோம். அது சாமை, திணை, குதிரவாளி, கம்பு, அந்த உணவு வகைகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நார்ச்சத்து அதிகமானது. ஸோ இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கும்போது தான் டயபெட்டிஸ் அதிகமாகாமல், சுகர் லெவல் அதிகமாகாமல் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் கஞ்சியாக ஆக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நார்ச்சத்து எல்லாமே சிதைஞ்சு விடுகிறது. ரெண்டாவது, அந்த காம்ப்ளெக்ஸ் சுகர் தான் அதிகமாக இருக்கும் இந்த தானியங்களில். இந்த காம்ப்ளெக்ஸ் சுகரும் சிம்பிள் சுகராக கன்வெர்ட் ஆகிறதுனால சாப்பிட்ட உடனே சர்க்கரை அளவு அதிகமாக ஏறும். ஸோ ஏ நம்ம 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 பழக்க வழக்கங்களில் எப்போ கஞ்சி கொடுப்போம்? ஒருத்தருக்கு உடம்பு முடியல, ஃபீவர் இருக்குது, they want இமிடியேட்டாக எனர்ஜி லெவல் வேணும் அப்படிங்கிறப்ப தான் நம்ம கஞ்சி கொடுப்போம். அந்த மாதிரி உடம்பு முடியாத நிலையில் வாந்தி பேதி இருக்குது, ஒரு ஜ ஃபீவர் அதிகம், உடல் காய்ச்சல் அதிகமாக இருக்குது, டயர்டாக இருக்கிறோம், we need immediate energy, sugar உடனே ஏற்றணும் அப்படிங்கிறப்ப தான் கஞ்சி கொடுத்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. மென்றதும் ஈஸி, சாப்பிட்டதும் டைஜஷனும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிரும், உடனே ரத்தத்தில் சர்க்கரையாக சேர்ந்து விடும். ஸோ அதிகமான சுகரையும் ஏற்றும். அதுக்காக தான் கஞ்சி வச்சுருக்கிறாங்க ஒழிய டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கஞ்சி, களி, கூழ் தவிர்க்கப்பட வேண்டிய உணவு. டயபெட்டிஸ்க்கு மெடிசனோ இன்சுலினோ போட்டால் லைஃப் லாங் கண்டினியூ பண்ணணுமாங்கிறதும் எல்லாரோட கொஸ்டினாக இருக்குது. டயபெட்டிஸ்க்கான மருந்துகளோ இன்சுலினோ அந்தந்த சர்க்கரை நிலையை பொறுத்து தான் உங்கள் மருத்துவர் வந்து பரிந்துரைப்பார். இப்போ உங்களுடைய சுகர் லெவல் அதிகமாகிவிட்டது, ஏதாவது ஒரு உங்களோட உடம்பு பழக்க வழக்கம் சரியில்லை, அல்லது தூக்கம் சரியில்லை, அல்லது உடம்புல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, அந்த மாதிரி நிலைமையில சுகர் ஏறும்போது கண்டிப்பாக மாத்திரையோ இன்சுலினோ கொடுப்பாங்க. பட் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகி நீங்கள் டயட் கண்ட்ரோல் நல்லா பண்ணுறீங்க, எக்ஸசைஸ் ஒழுங்காக பண்ணுறீங்க, சுகர் நல்லா குறையும் போது மாத்திரையை குறைக்கவும் முடியும். அதனால தான் மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ உங்கள் சுகரை டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டரை போய் பாருங்கள். மாத்திரையை குறைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அதுக்காக தான் மாத்திரை ஒரு மாத்திரை மாத்திரை ஆரம்பித்தா லைஃப் லாங் மாத்திரை போடணுங்கிறது அவசியம் கிடையாது. அந்த உணவு பழக்க வழக்கங்கள், உடல் எடை, அதை பொறுத்து தான் அந்த நே அந்த நேரத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பொறுத்து தான் உங்களுடைய மாத்திரை மருந்துகள் தீர்மானிக்கப்படுமே ஒழிய, ஒன்ஸ் இந்த மாத்திரை மருந்து போட்டாச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இதே மாத்திரை மருந்து தான் போடணுங்கிறதும் கிடையாது. இன்சுலினை பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்துக்காக நம்ம இன்சுலின் கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியமானது. சில நேரங்களில் கர்ப்ப காலங்களில் வரக்கூடிய சர்க்கரை நோய்க்கு இன்சுலின் கொடுப்போம். சிலவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, ஒரு இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்குது, ஒரு பாதிப்பு, கண் பாதிப்பு இருக்குது, ஒரு ஹார்ட் பாதிப்பு இருக்குது, காலில் ஒரு புண்ணு இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்சுலின் கொடுப்போம். அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்த பிறகு புண்ணு ஆறுனதுக்கு அப்புறமோ, ஹார்ட்டுக்கான பாதிப்பு இம்ப்ரூவ் ஆனதுக்கு அப்புறமோ, கர்ப்பகாலம் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இன்சுலினை நிப்பாட்ட முடியும். சில நேரங்களில் உடம்புல இன்சுலினே சுத்தமாக சுரக்கலை, டயபெட்டிஸ் இருந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு, இன்சுலினே சரியாக சுரக்கலை, எந்த மாத்திரை மருந்தும் நம்ம உடம்புல இன்சுலின் அளவை கூட்ட முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்சுலின் போடுறவங்க கண்டிப்பாக இன்சுலின் போட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு உடம்புல ஆல்ரெடி இன்சுலின் இல்லை, இன்சுலின் சரியாக சுரக்காதனால வெளியேந்து இன்சுலின் கொடுத்துக்கிறோம். இந்த வெளியேந்து கொடுக்கக்கூடிய இன்சுலின் தான் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் வேற வழி இல்லை, இன்சுலினை கண்ட்ரி பண்ணாதான் சர்க்கரை கண்ட்ரோலில் இருக்கும்.